ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி யாரையும் உங்களுக்கு உதவிக்கு அழைக்காமல் எல்லா விதத்திலும் தன்னாலேயே தனியாக போராடி கொண்டிருக்க கும்பராசிக்காரர்கள் எப்பையும் மற்றவர்கள் உதவியை நாடினதே கிடையாதுங்க எப்பையும் மற்றவங்க தேவையில்லை ஏன் நம்மளால் அவங்களுக்கு தொல்லை அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க தன் கையே தனக்கு உதவி நானே என் வேலையை செஞ்சுக்கிறேன் என்னால் முடியலன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உள்ள நல்ல மனசோடு இவங்க இருக்கிறவங்க இவங்க தான் எந்த விதத்திலும் நம்மளால் மற்றவங்களுக்கு டைம் சேர்ன வேஸ்ட் பண்ணா மணி வேஸ்ட் ஆகக்கூடாது ஒரு கஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுல தெல்ல தெளிவாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நேராக காலம் எல்லாம் நல்லா இருக்குதுங்க தப்பு இல்லைங்க நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க இப்போ பாதச்சனியாக சனி பகவான் இருக்கிறார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு படாத பாடை கொடுத்தாலும் இப்போ ஓரளவுக்கு ஒரு சுமாரான பலனை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் இருந்தாலும் பொருளாதார விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏதோ தேக ஆரோக்கியம் திடீர்னு பார்த்தா ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கும் மன சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும் கவலையாக இருக்க மாதிரியும் இருக்க தான் செய்யும் ஏன்னா எல்லாமே இன்னும் உங்களை விட்டு முழுசாக அவர் விலகலை பாதச்சனியாக இரண்டரை ஆண்டு காலம் இங்கே உங்ககிட்ட இருக்கும் பொழுது கொஞ்சம் இந்த மாதிரியான மன சங்கடங்கள்லாம் இருந்துகிட்ருக்கும் இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அதே போல் உங்களுக்கு பிடித்தமானதை செய்ய முயற்சி பண்ணுங்கள் ஊருக்கு போகணுமா வெளியூர் பையனாலாம் ரொம்ப பிடிக்குதா கிளம்பி போயிட்டு வாங்க யார்கிட்டயாவது பேசணும் நண்பர்கள் நண்பர்கள்கிட்டலாம் பேசினா அது இந்த வயது முதிர்ந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தனிமை ரொம்ப கொடுமையாக இருந்திருக்கும் யாராவது நம்மகிட்ட பேச மாட்டாங்களான்னு இருப்பீங்க அவங்க வரலன்னா என்னங்க நீங்க போய் பேசுங்க எந்த விதத்திலும் குறைஞ்சு பட போகிறது கிடையாது உங்க மனசை நீங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க யார பத்தியும் கவலைப்படாதீங்க எளிமையாக பேசுங்க சந்தோஷமா இருங்க உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க உங்களுக்கு இந்த கஷ்டமே கண்ணுக்கு தெரியாது நீங்கள் எதையுமே செய்யாத பொழுது கஷ்டங்கள் தான் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் அங்கே கஷ்டம் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு கஷ்டம் நாமத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருப்பீங்க எந்த வித கஷ்டமும் இல்லை உங்களுக்கு உங்களுக்கு பிடித்ததை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க பாதைச்சனியாக தான் இருக்கார் பெரிய பிரச்சனை கிடையாது தேக ஆரோக்கியம் ஏதாவது சின்னதாக உடம்பு சரியில்லாம் மருத்துவரை பாருங்கள் ஒன்றுமே இல்லைங்க உங்களுக்குன்னு வாங்க அவங்க டாக்டர் சொல்லிடுவாங்க சும்மாங்க ஒன்றும் இல்லை ஏதோ உங்களுக்கு அது மாதிரி தோணி இருக்குது போல இருக்குது இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்பொழுதே நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க இதையெல்லாம் இப்போ நீங்கள் எளிமையாக எடுத்துகிட்டு போயிடுங்க எதையுமே பெருசாக்காது ஏன்னா இவ்வளோவ்ளோ பெரிய பெரிய பாரங்களையும் பெரிய கஷ்டங்களையும் சுமந்தாச்சு இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது நிறைய இடத்துல தனிமையாகவே பல போராட்டங்களை சந்தித்த பிறகு இதுக்கு மேலே என்ன பயம் உங்களுக்கு பயன்றது இருக்கவே கூடாது நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பயத்தை ஃபஸ்ட்டு விடணும் பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்குமே நிம்மதி கிடைக்காது இதுதான் உண்மையான ஒன்று பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் இறைவன் என்னுடன் இருக்கிற வரைக்கும் நான் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை எனக்கான வழிவகையை இறைவன் தருவார்னு இறைவனை கெட்டியமாக பிடிச்சி பாருங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தன்னால் சரியாக போயிடும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியாக இருந்து நல்ல மாற்றம் இருக்குது ஏன்னா தேக ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும் பொருளாதார வளர்ச்சி இருக்குது தொழில் வளர்ச்சி இருக்குது வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிது நிறைய பேர் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க மனபாரம் ஒர்க்லோடு அதிகம்னும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியலன்னா வந்தவங்க நிறைய பேர் வேலை சுமை அதிகமாக இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு இல்லை அந்த சூழ்நிலை பிடிக்காம நிறைய பேர் வந்தவங்க இருக்கலாம் ஆனால் இப்போ உங்களுக்கான வேலை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு எந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும் எந்த இடம் சூட் ஆகும் கரெக்டாக பார்த்துக்குவீங்க அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் அந்த வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிடுவீங்க உங்களுக்கு நிறைய மாற்றத்தை சனி பகவான் கொடுக்குறாருங்க பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க ஊர் பயணங்களில் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள் இதே போல் உணவு பழக்க வழக்கங்களை கரெக்டாக எடுத்துக்கணும் சாப்பாடுலாம் கரெக்டாக நேரத்துக்கு எடுத்துக்கோங்க மருந்து மாத்திரை இருந்தாலும் கரெக்டாக எடுத்துக்கோங்க மனசை போட்டு எப்பயும் டென்ஷனாக வச்சுக்காதீங்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும் டென்ஷனாகவே தான் இருக்கும் வேறு வழி இல்லை இருந்தாலும் அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது எனக்கு ஏதோ டென்ஷன்னு தெரியுது அப்படின்னும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் உடனடியாக அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு பார்த்துக்கணும் அதுக்குள்ளே முழுகக்கூடாது எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு இல்லாமல் கிடையாது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்குது அதை நினச்சிங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதையை நினச்சி கவலைப்பட்டுகிட்டே இருக்க மாட்டீங்க இப்போ உங்களுக்கான காலம் இது சரியாயிடும் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இவ்வளோ நாளாக தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி இருந்திருப்பீங்க தனியாகவே இருந்து தனியாக சாதிக்கணும்னு முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு எந்த இடத்துலையும் யாரோட சப்போர்ட் இல்லாமல் நிறைய வழிகளை சுமந்தவங்களுக்கு இப்போ மாறுதுங்க குடும்பம்லாம் பிரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இதை சின்னதாக பேச்சுவார்த்தை தான் இருக்கும் திக்குன்னு பார்த்தா ரெண்டு பேரும் கிளம்பி தனியாக போயிருப்பாங்க பிரச்சனை அப்படின்ற பொழுது இப்போ சேருவதற்கான காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்குறார் பொருளாதார மாற்றம் இருக்குது தொழில் வளர்ச்சி இருக்குது எந்த முயற்சி பண்ணாலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க சொந்த பந்த உறவுகள் இப்போ வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்கள் நிறைய புதிய நண்பர்கள் புதிய பொறுப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது வேலையில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் பொருளாதாரம் மேம்படும் புதிய எல்லாம் வெற்றி அடையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க அதே போல் திருமண யோகம் உண்டாகும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் பொருளாதார வளர்ச்சி பணம் வர வேண்டிய இருந்து பணம் வந்துடும் எளிமையாக வரும் சாதாரணமாக கேட்பீங்க கொடுத்துருவாங்க இவ்வளோ நாளாக கொடுக்கவே மாட்டேன் நட கூட இப்போ கேட்கும் பொழுது உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும் பிரச்சனைகள்லேருந்து வெளி வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாங்க தப்பு இல்லைங்க நல்லாயிருக்கு இருக்கு பாதசனையில இருக்காருன்னு பயப்படாதீங்க அது என்ன இந்த ஒரு கண்டிஷனை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் அதிகமாக பேசக்கூடாது தேவையில்லாமல் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது அதிக செலவுகளுக்கு ஈடுபடக்கூடாது இந்த டைம் பார்த்து நான் வீடுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் இது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருந்தாலே பொது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது அதே போல் வண்டி வாகனத்தில் பொழுது கவனமாக போகணும் அவ்வளோதான் மிச்சப்படி எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க முன்னேற்றத்திற்கான காலகட்டம் இதுதான் நிறைய நன்மைகள் தொட்டது துளங்கும் தொழில் வளர்ச்சி வியாபாரத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் அதே போல் நான் வந்து டெம்பரரியாக வேலை பார்த்துட்ருக்கேன்றவங்களுக்கு இப்போ வந்து ப்ரமோஷன் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் பதவிக்கான அந்தஸ்து கிடைக்கும் வேலை வாய்ப்பில் பணம் அதிகரிக்கும் பிரச்சனையிலேருந்து எளிமையாக உங்களை தூக்கி வேலை விடுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு சூரிய பகவான் அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் சூரிய பகவான் உங்களுக்கு சனி பகவான் மூணுமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனைதான் கொடுக்குறாங்க அதனால் அதை வைத்து சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது இதில் இருந்து காலங்கள் உங்களுக்கு முன்னேற்ற காலத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து போயிட்டே இருக்குது அதன் வழி நீங்களும் சரியாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் ஃபாலோ பண்ணணும் அப்படியே இருக்கக்கூடாது ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு வெற்றி கிடச்சிருங்க அதே போல் ராகுக்கு இது உங்களுக்கு கேது தாங்க சரியில்லை ராகு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார் பொருளாதார மாற்றம் கொடுக்குறார் தொழில் வளர்ச்சி கொடுக்குறார் புதிய உறவுகள் வந்து சேர்றது இதே போல் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய தொழிலாளிகள் வருவாங்க ஆள்லாம் நிறைய எடுக்கலாம் கரெக்டாக பார்த்து எடுங்க அவசரப்பட்டு எந்த விதத்திலும் தேவையில்லாதவர்களோ இல்லை வீணான ஒரு பிரச்சனை பண்ணக்கூடியவங்களோ சேர்த்துக்காதீங்க உங்களுக்கு சரியான ஆட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் வெயிட் பண்ணி கரெக்டாக உங்கள் தேவைக்கு என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதற்கான வழிவகையை செய்யணும் அதே போல் வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு முக்கியமாக தவிர்த்திடணும் வாக்குறுதி அள்ளி கொடுத்துருவீங்க நான் அதை செஞ்சுறேன் இதை செஞ்சேன் இதை பார்த்துக்கலாம் நாளைக்கு இங்கே வந்துருங்க நானும் கூட வந்துடுறேன்ற மாதிரி நிறைய வாக்குறுதிகளை கொடுப்பீங்க செய்ய முடியாமல் போகும்பொழுது உங்கள் மனசு தான் உங்களுக்கு ரொம்ப சஞ்சலப்படுத்தும் கஷ்டப்படுத்தும் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கலையே நம்ம இதை செய்யலையேன்ட்டு எல்லாம் ஒரு நாள் மாறிடுங்க அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது இப்போ வந்து எதிரிகள் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கேதி பகவான் கொடுக்குறார் ஏதோ ஒரு விதத்தில் சின்னதாக பார்த்தா ஃப்ரெண்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு பார்த்தா பிரச்சனையாகிடும் கோவம் வந்துடும் சண்டை போட்டுக்குவீங்க இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான பேட் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும் அதனால் முடிந்த வரைக்கும் சண்டையை தவிர்த்துருங்க சண்டையே வேணாம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நிமிர்ந்து நிற்பதற்கான காலத்தில் தான் இருக்கிறீங்க கவலையே இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக இருக்குங்க நான் என்ன பண்ணுவேன் யார் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க முடியல என்னால் வெற்றி அடைய முடியலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ காலம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலம் தொட்டது துளங்கும் அதனால் இப்போ எல்லாமே ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால நிம்மதியாக இருக்கலாங்க நிம்மதியாக தூங்கலாம் நீங்கள் தூங்க ஆரம்பிங்க ஏன்னா தூங்கியே பல ஆண்டுகள் ஆகலாம் சிற கும்பராசிக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு அதுக்குள்ளேயே முழுகி போய் தூக்கத்தை மறந்துருப்பாங்க சாப்பிட்றதுக்கு உணவை மறந்துருப்பாங்க நல்லா ட்ரெஸ் பண்ணணுன்னு கூட அவங்களுக்கு தோணாது ஏதையோ ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அது பெண்கள்லாம் நிறைய பேர் இதில் மறதி நிறைய மறதி இருக்கும் கும்பராசிக்கு மறந்துடுவாங்க எதை செஞ்சோ எதை விட்டோம் எங்கே போகிறோம் நிறைய பேர் கும்பராசி பெண்களுக்கு பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை கைக்குள்ளே கிடையாது பிரச்சனை கையை மீறி போனது எந்த ஒரு பஸ் ஏறினா கூட எந்த ஊர் பஸ்ஸுன்னு தெரியாமல் ஏறி உட்கார்ந்தவங்கனா நிறைய பேர் மறந்துடுறது அவங்களோட பிரச்சனையிலேயே உள்ள மனசையும் மூளையும் போட்டு வச்சுருக்கிறதுனால புதுசாக அவங்களால எதுவுமே பண்ணிக்க முடியாமல் த சிக்கி த நிறைய இடத்துல சிரிக்க மறந்துருப்பாங்க இப்போ சிரிப்பாங்க இப்போ எல்லாம் மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சுங்க பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க இருக்கிற காலத்தை தெம்பா தைரியமாக இருக்கிறதுக்கான காலமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார்ன்ற நம்பிக்கையோடு இருங்க அதே போல் விநாயகர் வழிபாடு பண்ணணும் ஈஸ்வரன் வழிபாடு ரொம்ப சிறப்பு அந்த சிவராத்திரி பிரதோஷம் இதை மாதிரியான காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க முடிஞ்சா அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம் இல்லையா வெறும் விபூதி திருநீர் சொல்லுவாங்க இல்லைங்களா அதை வாங்கிட்டு போய் கொடுங்க அபிஷேகம் பண்ணாலும் சரி இல்லை வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்தாலும் சரி பெரிய பலன் கிடைக்குங்க பெரிய பெரிய மாற்றம் ஏற்படும் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் விபூதி வாங்கிட்டு போய் கொடுங்க அம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா குங்குமம் வாங்கிட்டு போய் கொடுங்க பிரசாதம் தான் செய்யணும் நான் பெருசாக தான் செய்வேன்லாம் கிடையாதுங்க நம்மளால் முடிஞ்சதை செய்யுங்க இறைவனுக்கு அதுவே பெருசாக தோன்றும் நிறைய பைசா வச்சுருக்கவங்க கூட எதுவுமே செய்ய மனசு வராதவங்க கூட இருக்கிறான் சாதாரண ஒரு ஆள் இவங்க இதை செய்கிறாங்கன்ட்டு அவங்க கடவுள் நமக்கு எப்பொழுதும் அனுகிரகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை தவறாமல் சரியாக பயன்படுத்துங்க காலில் மட்டும் கொஞ்சம் அடிப்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக செல்லணும் பண புழக்க வழக்கங்கள் இருக்கும் பொழுது கரெக்டாக கையாளணும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது வாக்குறுதி கொடுக்கக்கூடாது பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது ஒரு சில விஷயங்களை சரியாக பண்ணிக்கணும் ஒரு சில விஷயங்களில் ஒதுங்கியே இருக்கணும் இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சு தான் ஆகணும் பிரச்சனைகளை தெளிவாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குதுங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இப்போ நடக்கக்கூடியதை நல்லபடியாக இருந்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நன்மைகளையே கொடுத்துட்ருப்பாருங்க